ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
வரலாற்று தொடர்களை ஆர்வத்தோடு கேட்கின்ற நம்முடைய நெஞ்சார்ந்த நேயர்களுக்கு எங்களுடைய இனிய இனிய நன்றிகள். நன்றியோட தொடங்கினா இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்கள நானும் ஒருத்தங்க. அப்போதானே mussolini தொடர் மூலமாக உங்களையெல்லாம் சந்திக்க முடியும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு அலாதியான ஆனந்தம்ங்க. சரி, இன்றைய அத்தியாயத்துல என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கூர்மையாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் பேசக்கூடியவர்கள் நல்ல பேச்சாளர்கள் அப்படிங்கிறாரு மாபெரும் கிரேக்க தத்துவவியலாளரான மார்க்கஸ் டி சிசேரோங்க. ஆனா இதெல்லாம் முசோலினிக்கு கொஞ்சம் கூட பொருந்தாதுங்க. அவருடைய பேச்சு சூப்பராக தான் இருக்கும். ஆனா அந்த பேச்சுக்கு பின்னாடி விஷம், வன்மம், பச்சையான சுயநலம் இருக்கு. அவருடைய அந்த அதிகார போதை, ஆணவம் எந்த அளவுக்கு கொடூரம் செஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு சிறந்த பேச்சாளரை, மக்களுக்கான போராளிய மிக மோசமாக கொடும் சிறையில தள்ளி சித்திரவதை செஞ்ச அளவுக்கு மோசமா மாறி இருக்கு. அந்த பேச்சாளருடைய வாழ்க்கை தான் முசோலினியுடைய கொடூரங்களுக்கான ஒரு சாட்சி, ஒரு உதாரணம். அதை தான் இன்றைய அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதிங்க. அந்த முக்கியமான மனிதரை இத்தாலியுடைய காவல்துறை ரெஜினா சேலி அப்படின்னு ரோம் நகர்ல இருக்கக்கூடிய சிறையில அடைக்கிறாங்க. ரெஜினா சேலி அப்படின்னு சொன்னா லட்டின் மொழியில சொர்க்கத்தின் அரசி அப்படின்னு அர்த்தங்க. பாருங்க எப்படி ஒரு முரண் நகை. கொடூரம் நிகழ்த்தக்கூடிய சிறைக்கு சொர்க்கத்தின் அரசியாமா பேரு. சரி விடுங்க. அந்த முக்கியமான மனிதரை முசோலினியுடைய தீர்ப்பாயத்தின் முன்பு கொண்டு போய் நிறுத்துறாங்க காவல்துறை. விசாரணையெல்லாம் செஞ்சுட்டு, அது ஒரு சம்பிரதாயத்துக்கு செய்யக்கூடிய விசாரணை தானே, ஐந்து ஆண்டுகள் சிறை அப்படின்னு சீல் வச்சு அவரை சிறையில அடைக்கிறாங்க. இதுல முக்கியமா என்னன்னா, முசோலினியுடைய அரசாங்கத்தின் சார்பாக வாதாடிய அந்த வழக்கறிஞர் இப்படி சொல்றாருங்க, இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு எவ்வளோ இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு இந்த மனுஷனுடைய மூளையை செயல்பட விடாம நம்ம செய்யணும், அப்படி செயல்பட்டா நமக்கு ஆபத்துங்க, பேர் ஆபத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த அளவுக்கு அந்த மூளை முழுக்க சிந்தனை, அறிவு, புரட்சி, மக்களை அப்படியே புரட்சியின் பக்கம் கொண்டு வந்து தள்ளக்கூடிய அந்த உந்து சக்தி, இப்படி எல்லாமே அந்த மூளைக்குள்ளார இருக்குங்க. அவர்தான் மாபெரும் தத்துவவியலாளரான, மார்க்சிய தத்துவவியலாளரான, எழுத்தாளரான, பத்திரிகையாளரான ஆண்டனியோ கிராம்சி. அவரை ஏன் அரசாங்கம் குற்றம் சுமத்தணும், சிறையில தள்ளணும், அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெஜினா சேலி சிறையில இருந்து அஸ்திகா தீவுல இருக்கக்கூடிய ஒரு சிறைக்கு அவரை அதிரடியா மாத்துறாங்க முசோலினியுடைய அந்த மூர்க்கமான அந்த காவல்துறை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் நாலாம் தேதி மறுபடியும் ஒரு விசாரணை நடக்குது. அப்ப உங்களுக்கு ப்ரொமோஷன், அதாவது இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு அடுத்த கொடூரத்தையே நிகழ்த்துகிறது முசோலினியுடைய அந்த கொடூரமான தீர்ப்பாயம். எல்லாமே எதுக்கு அப்படின்னா கிராம்சியுடைய தத்துவங்கள், முக்கியமாக அந்த இடதுசாரி தத்துவங்கள், கம்யூனிச தத்துவங்கள், மார்க்சிய தத்துவங்கள், மக்களை புரட்சியின் பக்கம், அதாவது பாசிசத்துக்கு எதிராக புரட்சியை நோக்கி தள்ளக்கூடிய அந்த அற்புதமான எழுத்துக்கள், இதை தொடர்ந்து அவர் படைச்சிக்கிட்டு இருந்தாரு. இது முசோலினியுடைய அரசாங்கத்தை ஆட்டம் காண வச்சது, பயமுறுத்தினது. அப்புறம் என்ன, தன்னை மட்டுமே, சுயநலம் மட்டுமே இருக்கக்கூடிய, தன்னை மட்டுமே, தன்னுடைய நாற்காலியை மட்டுமே காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கொடூரமான அதிபர் வேற என்ன செய்வாரு? எழுத்தாளர்களுக்கு கொடும் சிறையில அவங்கள கொண்டு போய் தள்ளுவாரு. ஆனா ஒண்ணு, இந்த மோசமான அதிபர்கள்லாம் புரிஞ்சிக்க மறுக்கிறாங்க. ஒரு எழுத்தாளரை சிறையில தள்ளிட்டா அவருடைய எழுத்துக்களை சிறை பிடிச்சு விட முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். எழுத்தாளரை வேணா சிறையில தள்ளலாம், அவருடைய விரல்களை உடைத்தாலும் கூட சிந்தனையை ஒருபோதும் நிறுத்தி கொள்ள மாட்டார் மக்களுக்கான எழுத்தாளர். அப்படியான ஒரு மாபெரும் எழுத்தாளர், தத்துவவியலாளர் தான் கிராம்சிங்க. சிறையிலையும் அவர் சும்மா இல்லை. ஏன்னா தனிமை விஷத்தை விட மோசமான ஒண்ணுங்க. அந்த தனிமை என்கிற அந்த விஷம் தன்னை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப கவனத்தோடு அந்த சிறைக்குள்ளாரையும் தன்னுடைய சூழலை அமைச்சுக்கிட்டாரு கிராம்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நோட்டுகள்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்கங்கள்ல தத்துவங்களாக எழுதி தள்ளினாருங்க கிராம்சிங்க. ஒண்ணுக்கொண்ணு முரண்பாடு இருக்கும், நேர்கோட்டில் எழுதப்பட்ட கட்டுரைகள் கிடையாது. இங்க ஒண்ணு இருக்கும், ஒன்னாம் பக்கத்துல இருந்து உதாரணம் சொல்லணும்னா பத்தாம் பக்கத்து கதையை எழுதியிருப்பாரு, பதினோராம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அரசியலை மூணாம் பக்கத்துல எழுதியிருப்பாரு, அஞ்சாம் பக்கத்துல இடம் பிடிக்கக்கூடிய அரசியலை இருபத்தி ஏழாம் பக்கத்துல வச்சிருப்பாரு. இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் மக்களுக்கான எழுத்துக்களை தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாரு இடதுசாரி எழுத்தாளரான கிராம்சி. அப்படிப்பட்ட கட்டுரைகள் தான் பின்னாட்கள்ல புத்தகங்களாக வெளிவந்தது. இன்றைய காலம் வரை கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. பின்னாட்கள்ல பிரிசன் நோட் புக்ஸ் அப்படின்னும் கிராம்சியுடைய எழுத்துக்கள் புத்தகங்களாக வெளிவந்ததுங்க. கட்டுரைகள் மட்டுமா, தன்னுடைய நண்பர்களுக்கு, மனைவிக்கு, நெருக்கமானவங்களுக்கெல்லாம் எழுதி தள்ளினார், கடிதங்களாக எழுதி தள்ளினாரு கிராம்சி. எழுத்துக்கள், கடிதங்களில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செக் பண்ணுவாங்க. அவங்களுடைய அரசாங்கத்துக்கு பாதகம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கடிதங்கள் வெளியில போகவும் அனுமதிப்பாங்க. அதுல எழுத்தாளர்களுடைய திறமையே சிறை காவலர்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த எழுத்து அர்த்தம் கொடுக்கும். ஆனா யாருக்கு போய் சேரணுமோ அவங்க படிக்கிறப்ப அந்த சங்கேத மொழிகள், அந்த சிக்னல்ஸ் இருக்கு இல்லையா, குறியீடுகள் இருக்கு இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டு சரியானவற்றை அவங்க செய்வாங்க. ஒரு உதாரணமா எளிமையா புரியணும் அப்படின்னா, அன்பே சிவன் திரைப்படத்துல இவர் நம்ம நாசர் கேரக்டரு முதலாளியா இருப்பார்ல, அவர் பார்க்குறப்போ ஒரு சிவன் டிராயிங்கை வந்து வரைஞ்ச மாதிரி, ஆர்ட்டை வரைஞ்ச மாதிரி தான் இருக்கும் கமல் வரைஞ்சது. ஆனால் உள்ளுக்குள்ளார பார்த்தோம்னா அந்த தொழிலாளர்களுக்கான அந்த உரிமை தொகை, உள்ள வந்து கம்யூனிஸ்டுடைய அந்த குறியீடு சின்னம் எல்லாமே பொதிஞ்சிருக்கும். இது எல்லாமே எழுத்தாளர்கள் போராளிகளுக்கான ஒரு தனி சிறப்புங்க. அப்படியான படைப்புகளை தான் கிராம்சி கடிதங்களாக அவர் அனுப்பிக்கிட்டே இருந்தார் நெருக்கமானவங்கக்கிட்ட. அதுல முக்கியமா கிராம்சியுடைய மனைவியை விட அவங்களுடைய மைத்துனியான டட்டியானா சுக்த், அவங்க கிராம்சியுடைய எழுத்துக்கள் மீது தீரா காதலோடு அவ்வளோ ஒரு நெருக்கம் அவங்களுக்கு இருந்தது. அவங்க தான் கிராம்சியுடைய எழுத்துக்கள் எல்லாவற்றையுமே வந்து பாதுகாத்தாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இன்று வரை கிராம்சி ஃபவுண்டேஷன்ஸ் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக கிராம்சியுடைய எழுத்துக்கள் எல்லாமே புத்தகங்களாகவும் கட்டுரைகளாகவும் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. இதுல பிரிசன் நோட் புக்ஸ் இருபதாம் நூற்றாண்டுல அரசியல் கோட்பாடுகளுக்கான முக்கியமான ஒரு புத்தகமாகவும் இன்று வரை மதிக்கப்படுதுங்க. எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய இந்தியா சுதந்திரம் வாங்கிய அதே ஆண்டுல வெளியான பிரிசன் நோட் புக்ஸ்ங்கிற அந்த புத்தகம் இத்தாலியுடைய உயரிய இலக்கிய அமைப்பான வியா ரெஜியோ இலக்கிய விருதையும் பெற்றதுங்க. இப்படி அவருடைய எழுத்துக்களுடைய பெருமைகளை பேசிக்கிட்டே போலாங்க. ஏன்னா அவருடைய எழுத்துக்கள் பேசியது உண்மையை பேசியது, ஏழைகளுடைய விடுதலையை பேசியது, எளிய மக்களுடைய புரட்சியை பேசினது, ஏழைகளுடைய ரத்தத்தை வியர்வையா வந்து பிழிஞ்சு சுரண்டி கொளுத்தாங்க இல்லையா முதலாளிகள், அவர்களுக்கு எதிரான அறத்தை பேசியது, அவர்களை அதாவது அவங்களுடைய தத்துவத்தை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக கிராம்சியுடைய எழுத்துக்கள் மாறினது. அதனால தான் இன்று வர உலகத்துல கம்யூனிஸ்டுகள், பாட்டாளிகளுடைய விடுதலைக்காக போராடக்கூடியவர்களும் கிராம்சியுடைய எழுத்துக்களை தங்களுக்கான ஆயுதமாக கையில் ஏந்துறாங்க. இவ்வளோ சூப்பரா எழுதுனா கொடூரமான mussolini மாதிரியான பாசிஸ்டுகள் சும்மாவா இருப்பாங்க? அவங்க கிராம்சிக்கு கொஞ்ச நெஞ்ச சித்திரவதையெல்லாம் கொடுக்கலைங்க. இயல்பாவே கிராம்சி பலகீனமான உடல்வாகு கொண்டவருங்க. அவருக்கு தான் மோசமான உணவுகள், சக கைதிகள், இடம், இப்படி பல்வேறு வகையிலையும் பிரச்சனைகள் வந்தது. இவை எல்லாவற்றையும் விட சிறை நிர்வாகத்துடைய கெடுபிடிகள் தான் அவரை மோசமா கொடுமை செஞ்சதுங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள்ல டோட்டலா அவருடைய உடம்பு டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடுச்சு, டோட்டலா உரு குலைந்து விட்டது கிராம்சிக்கு. பதினோரு ஆண்டுகள்னா சும்மாவா? அவருடைய செரிமான பகுதிகள் இருக்கு இல்லையா உடல்ல, அவை எல்லாமே டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால அவரால் திட உணவுகளை, சாலிடான உணவுகளை சாப்பிட முடியல. இன்னொரு பக்கம் அவருடைய பல்லெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு, முடியெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு. திடீர் திடீர்னு ரத்த வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப மோசமான கொடுமைகள்லாம் சந்திச்சாரு. கொடுமையுடைய கொடுமை உச்சமான கொடுமை அப்படின்னு பார்த்தா, திடீர் திடீர்னு அந்த தீராத தலைவலியில அப்படியே அழுத்தக்கூடிய டைனோசரே வந்து தலையில மிதிக்கிற மாதிரியான ஒரு வலி, அப்படியே போயிட்டு செவுத்துல போய் மண்டையை முட்டிக்குவாரு. அப்படி அடிச்சுக்கிட்டாலும் வலி குறையாதுங்க. அம்மா முடியல முடியல அப்படிங்கிற அவருடைய கதறல்கள் முசோலினியோட காதுல மட்டும் எட்டவே இல்லை. எட்டி இருந்தாலும் அவருக்கு அப்படியே இனிய சங்கீதம் போல தானே இருந்திருக்கும். ஏன்னா அவர் தானே ஃபாசிஸ்ட்டு, மற்றவங்களுடைய வேதனையில குளிர் காயக்கூடிய மோசமான ஒரு அதிபர் இல்லையா? போதாததற்கு வலிப்பு நோயாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டாரு கிராம்சி. இவை எல்லாமே எதற்காக அப்படின்னா மக்களுக்காக அவர் எழுதினதுதான். பாசிஸ்டுகளுக்கு எதிராக, முசோலினி அரசுக்கு எதிராக எழுதியது தாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன பிளாஷ்பேக் போவோம். ஒருத்தர் பேசியிருக்காரு, மக்களுடைய வரி பணத்திலிருந்து போர்க்கப்பல்களை வாங்குவதை உடனடியாக விடுங்கள், இத்தாலியுடைய வறுமையை ஒழிக்க நிறைய ஆசிரியர்களை உருவாக்குங்க, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்க, மக்களை வாங்குங்கள், இத்தாலி அற்புதமான ஒரு தேசமாக மிளிரும். இப்படிலாம் பேசுனது வேற யாரும் இல்லை, mussolini தாங்க. எப்பன்னா அவரு அதிபராக ஆவதற்கு முன்னாடி போராட்ட களத்துல தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்த நேரத்துல அது வேறவாயி இது வேறவாயி அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி தான். அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடி நாற்காலியோடைய ருசியை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுக்கான போராளி போலவே வெளிப்பட்டு கொண்டிருந்தார். ஒரு வகையில் அது வேஷன் கூட சொல்லலாம். அப்படியாகத்தான் mussolini இருந்தார். சும்மா சொல்லக்கூடாது, அவருடைய பேச்சு, அதாவது கோழைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் கூட அவருடைய பேச்சை கேட்டா ஏற்கனவே பல காணொலிகளில் சொன்ன மாதிரி தான் அப்படியே இங்க இருந்து நரம்பு அப்படியே ரட்சகன் படத்து நாகார்ஜுனா மாதிரி புடைச்சிக்கிட்டு வந்து யாரையாவது அடிக்கணும்டா, இன்னும் சொல்லணும்னா கோமாளி படத்துல அந்த போனை தூக்கி போட்டு உடடா அப்படின்னு சொல்லுவாருல்ல, அந்த உணர்ச்சி வசப்பட்டு யோகி அவர் உடனே இவர் ஜெயம் ரவி பேசின உடனே அந்த போனை தூக்கி உடைப்பார் இல்லையா, அப்படி ஒரு கோபம் வந்துடும். எதிரிகளை அடிச்சு தோஷம் பண்ணக்கூடிய அளவுக்கு கேட்டுட்டு இருக்கவங்கள அப்படியே மயங்க வைப்பாரு, உணர்ச்சி வசப்பட வைப்பாரு முசோலினிங்க. தீவிரமான எழுத்துக்களை பதிவு செஞ்சாரு. அதனாலேயே சோசியலிஸ்டுகளுடைய பத்திரிகைகளை எழுத ஆரம்பிச்சாரு. சோசியலிச கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய ஆரம்பிச்சாரு. எப்படின்னா, பால் அன்றாடம் பயன்படுத்துகிற முக்கியமான உணவு, உடல் பலவீனமா இருக்கிறவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கும் நோயாளிகளுக்கும் அத்தியாவசியமான ஒண்ணு. அப்படிப்பட்ட பாலோட விலையை உயர்த்தலாமா? ஒழுங்கா பால் விலையை உயர்த்துவதை நிறுத்துங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் தொனியில பேசுறாரு. பாருங்க, இப்ப மட்டும் கிடையாது, பால் விலைவாசி ஏற்றம் அப்ப இருந்து பெரும் புரட்சிக்கு காரணமா இருந்திருக்கு. அங்க இருந்த மேயர் வந்து, டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய மேயர் வந்துட்டு, பால் விலையை குறைக்கலைன்னா, நீங்க சொல்றதை கேட்கலைன்னா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிள், உங்களையும் இங்க இருக்கிறவங்களையும் இந்த பால்கனி வழியாக அப்படியே தூக்கி வெளியில வீசிடுவேன், அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. சைகை மொழியிலையும் mussolini அவருடைய டோனு, அவருடைய உருவம், அந்த முகத்திலேயே இருக்கிற அந்த கொடூரம், நல்ல விஷயம் பேசினாலும் முகம் காட்டி கொடுக்கலையே ஒரு மாதிரி இருக்கிறது மேயரை பயமுறுத்துதுங்க. சட்டுன்னு அந்த மேயருக்கு பதினைந்தாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு காட்சி கண்ணு முன்னாடி வருது. பதினஞ்சாம் நூற்றாண்டுல இதே ஃபார்சியை ஆட்சி செஞ்சு கொண்டிருந்தார் ஆர்டலாஃபி வம்சத்தை சார்ந்த ஒரு சிற்றரசருங்க. அவருடைய கொடுங்கோல் ஆட்சியை தாங்க முடியாம ஒரு கட்டத்துல பொதுமக்கள் எல்லாமே வீறு கொண்டு எழுந்து அவர் அப்படியே அந்த சிற்றரசரை பால்கனியிலிருந்து தூக்கி வீசி கொன்னாங்க. இந்த ரோமானிய மக்கள் எதற்கும் துணிஞ்சவங்க, முதல்ல அவங்க சொல்றதை கேட்டு நடப்போம் அப்படின்னு மேயர் ஆடி போயிடுறாரு. உடனே பால் விலையை குறைக்க நான் உத்தரவிடுகிறேன் அப்படின்னு இப்ப இருந்த அதிகாரிகள் கிரீன் இங்க்ல சைன் போடுவாங்களே அந்த மாதிரி கையெழுத்து போட்டு பால் விலையையும் குறைக்கிறாருங்க. இப்படி மக்களுக்காக ஒரு போராளி போல களமாடிய அன்றைக்கு களமாடிய mussolini தான் அந்த நாற்காலி கிடைச்ச உடனே அப்படியே போதை தலைக்கேறி, அந்த அதிகார போதை தலைக்கேறி, இல்லைன்னா அது வரை முகமூடி போட்டிருந்திருக்கலாம், அந்த முகமூடியை இனி இது தேவையில்ல, இந்த மார்க்சிஸ்ட் போராளி முகமூடி தேவையில்லைன்னு அதை தூக்கி வீசிட்டு அந்த கொடூரமான கோர முகத்தை mussolini காட்ட தொடங்கியிருக்கலாம். எந்த அளவுக்குன்னா இப்ப அப்படியே நிகழ்காலத்துக்கு திரும்புவோம். கிராம்சிய கொடும் சிறையில தள்ளி அட்டூழியங்கள் செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா, சித்திரவதை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா, அந்த அளவுக்கான மோசமான முகமாக முசோலினியுடைய முகம் வெளிப்பட்டு கொண்டிருந்ததுங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் சிறைவாசம்ங்க கிராம்சிக்கு. பதினோரு ஆண்டுகளையும் கடந்து சிறையில பல்வேறு கொடூரங்களையும் சந்திக்கிறாரு. பல நோய்களும் அவருக்கு வருது. உயர் ரத்த அழுத்தம், காச நோய், டிபின்னு சொல்லுவோமே, அப்புறம் பக்கவாதம், இரைப்பை கோளாறு அப்படின்னு என்னென்னவோ. அப்ப இதெல்லாமே புதுசு புதுசு புதுசா இந்த நோய்களுடைய பெயர்களை பட்டியலிடுறாங்க மருத்துவர்கள். அட்லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மண்ணை விட்டு மறைகிறார் கிராம்சி. மூளையில ஏற்பட்ட இரத்த கசிவால தான் அவர் இறந்து போனார் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க முசோலினியுடைய அரசாங்க தரப்புங்க. ஆனா எல்லோருக்குமே தெரியும் முசோலினியுடைய அரசாங்கம் சிறையில கிராம்சிக்கு நிகழ்த்திய அந்த கொடூரங்கள், முசோலினியுடைய அதிகார வேட்டைக்கு கிராம்சியுடைய வாழ்க்கை பலியானதுங்க, இல்லைன்னா கொன்று விட்டது அப்படின்னு கூட பதிவு பண்ணலாம். mussolini கொடுத்த இந்த சிறைவாசம் தான் கிராம்சியுடைய உடலை கொன்றதுங்க. கிராம்சி கடைசியா தன்னுடைய மனைவிக்கு இப்படி எழுதுறாரு, my dear, உனக்காகத்தான் நான் ஒவ்வொரு கணமும் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னால உனக்கு ஏன் கடிதம் எழுத முடியல அப்படின்னா எனக்கு என்ன எழுதுறதுன்னே தெரியல, எப்படி எழுதுறதுன்னு தெரியல. இது வெறும் பிதற்றல் இல்லை, சிறை வாழ்க்கை கொடுத்த யதார்த்தம்ங்க. அந்த அளவுக்கு கொடூர சிறை எழுத்தாளருடைய சிந்தனைகளை முடக்கி போட்டிருக்கு. இந்த இறுதி ஆண்டுகள்ல கிராம்சி தன்னுடைய வீரியமான எழுத்துக்களை பதிவு செய்ய முடியாம போயிருந்திருக்கலாம். ஆனா தொடக்க காலகட்டத்துல அவர் எழுதிய அந்த எழுத்துக்கள் இன்றைக்கும் சுயநலவாத அதிபர்களுக்கு எதிராக, சுயநல ஆட்சியாளர்களுக்கு எதிராக, கொடூரமான கோர முதலாளியத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போர்க்குரலாக, புரட்சிகர குரலாக ஓங்கி ஒலித்தபடியே இருக்குங்க. உண்மையிலேயே இருபதாம் நூற்றாண்டில் மாபெரும் கதாநாயகர்களில் ஒருவர் கிராம்சிங்க, the real hero கிராம்சிங்க. முசோலினியுடைய வில்லத்தனங்கள் இன்னும் நிறையா இருக்கு, அடுத்த வாரத்துல பார்க்கலாங்களா? மற்றபடி இதே போன்ற தொடர்களை காண நம்முடைய Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய தொடரை எல்லா தளங்களிலும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இன்னும் வேறு யார் யாருடைய வரலாறுகளை பதிவு செய்யணும் அப்படிங்கிற கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க.
அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.